முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்னமென் முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பன்னமென் முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு முப்பத்து மூவர் என்று தொடங்கும் 20வது பாசுரத்தை பார்க்க போகிறோம். முப்பத்து முக்கோடி தேவர்களின் துன்பத்தை துடைத்தருளும் கருணைக்கடலே, துயில் நீங்கி எழுந்திருப்பாயாக. பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே, பக்தர்களை காப்பதற்கும் தீமையை ஒழிப்பதற்கும் வேண்டிய நேர்மையும் ஆற்றலும் வாய்ந்தவனே துயிலெழுவாய். அழகிய நப்பின்னையே துயிலெழுவாயாக. எங்கள் நோன்புக்கு வேண்டிய விசிறியும் கண்ணாடியும் தந்து இப்போதே எங்களை நீராடச் செய்வாய். இதுதான் பாசுரத்தின் பொருள். இப்போது விளக்க உரையை பார்க்கலாம். 18ஆம் பாசுரத்தில் நப்பின்னையை துயில் உணர்த்தினார்கள். 19ஆம் பாசுரத்தில் முதல் பாதி கண்ணனையும் அடுத்த பாதி நப்பின்னையும் குறித்து பாடினார்கள். இந்த பாசுரத்தில் இருவரையும் சேர்த்து பாடுகிறார்கள். எப்போதும் சரணாகதி செய்வது பகவான் பிராட்டி இருவரும் சேர்ந்திருக்கும் போதுதான் செய்ய வேண்டும். சூர்பனகை ராமனுக்கு ஆசைப்பட்டால் காதும் மூக்கும் போனது.
ராவணன் சீதையை மட்டும் அடைய ஆசைப்பட்டான், உயிரையே விட்டான். விபீஷணன் இருவரையும் பணிந்தான், இன்றளவும் சிரஞ்சீவியாக இருக்கிறான். முப்பத்து மூவர் அமரர் என்று தொடங்குகிறாள். தேவர்களை முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்கிறோம். 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், 2 அஸ்வினி தேவர்கள், ஆக 33 பேர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் 1 கோடி கணங்கள். அதனால் முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று கூறுகிறோம். அவர்களுடைய கப்பம், கம்பம் அப்படின்னா நடுக்கம், எதுகைக்காக கம்பம் அப்படிங்கிற வார்த்தையை கப்பம் என்று சொல்கிறாள். இந்த முதல் 2 வரிகள் சாமவேத மந்திரம் ஒன்றின் தமிழாக்கம். இந்திரனுக்கு ஆபத்து ஏற்படும் போதெல்லாம் அவனுக்கு முன் சென்று நீ போர் புரிந்து அவனை காப்பாற்றுகிறாய், அமரர்களுக்கு பேருதவியாக இருக்கிறாய் என்று ஆண்டாள் இங்கே புகழல, எதிர்மறையாக கூறுகிறாள். தேவர்கள் ஆண்கள், நாங்கள் அபலை பெண்கள். அவர்கள் வந்து ஒரு காரியத்தை சாதித்து கொள்வதற்காக உன்னை வணங்குவார்கள். நாங்கள் உன் கைங்கரியத்துக்கு ஆசைப்பட்டு உன்னிடம் வருபவர்கள். அவர்கள் பின்னால் நின்று கொண்டு எதிரிகளின் அம்புகளை முன்னால் நீ நின்று ஏற்றுக்கொள்ளும்படி செய்கிறார்கள். நாங்கள் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்பவர்கள். தேவர்களுக்கு அமுதம் வேண்டும், நீயே ஆறா அமுது என்று அவர்கள் உணரமாட்டார்கள். முன் சென்று அவர்கள் கேட்காவிட்டால் கூட நீயே முன்பாகச் சென்று அவர்களுக்கு உதவி செய்கிறாய். நாங்கள் விரகதாபத்தால் தவிக்கிறோம், ஆனால் அதை நீ கண்டுகொள்ளவில்லை என்று இடித்து கூறுகிறாள். ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்கிறார், கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுக்க கருடன் மேலே ஏறிக்கொண்டு மிக மிக வேகமாக வந்து சக்கராயுதத்தை ஏவி முதலையை கொன்று காப்பாற்றினாய். வைகுண்டத்தில் இருந்து கொண்டு நீ சங்கல்பித்திருந்தாலே போதும், அதை நீ செய்திருக்க முடியும். இப்படி அறக்க பறக்க ஓடி வந்து நீ ஆசிரித ரக்ஷகன் என்ற பெயரை காப்பாற்றி கொண்டாய். அதுபோல இங்கு ஆண்டாளும் தேவர்களுக்கு அவர்கள் கேட்கும் முன்பாகவே உதவுகிறாய். ஒரு யானையின் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகிறாய். நாங்கள் இவ்வளவு பிரார்த்தனை செய்கிறோம். கப்பம் தீர்க்கும் கலியே, எங்கள் துன்பத்தையும் நடுக்கத்தையும் நீ தீர்த்தருள வேண்டும் என்று கூறுகிறாள். உனக்கு எத்தனை அருங்குணங்கள்! செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்று கூறுகிறாள். செப்பம்னா என்ன? நேர்மை.
சொன்னது மாறாமல் நடப்பது. இதற்கு விபீஷணனின் சரணாகதியை பகவான் ஏற்றுக்கொண்டது சிறந்த உதாரணம். பொதுவாக நாமெல்லாம் எப்படி இருப்போம்? நமக்கு ஒருத்தர் நன்மை செய்வார்னா அவருக்கு நம்ம நன்மை செய்வோம். நாம் செய்யும் நன்மையால் நமக்கு ஒரு தீங்கு வரலாம்னா அதை செய்ய மாட்டோம். சுக்ரீவன் முதலியவர்கள் விபீஷணன் ராவணனோட தம்பி, அவனை நம்ப முடியாது, அவனை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்றார்கள். அப்போது ஒருவன் அடைக்கலம் என்று கேட்டு வந்துவிட்டால் அவனை ரட்சிப்பது என் கொள்கை. அதனால் ஏதேனும் ஆபத்து ஏற்படுமா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. விபீஷணன் அல்ல, ராவணனே வந்து அடைக்கலம் என்று கேட்டாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். அது என்னோட பிரதிஜை. அந்த பிரதிஜைப்படி நான் நிச்சயமாக நடப்பேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். திரளுடையாய் என்றால் என்ன பொருள்? பகைவர்களை அடக்கும் திறம் உடையவனே என்று பொருள். பாரத யுத்தம் ஆரம்பிக்கப் போகிறது. நல்ல நாள் பார்த்து ஆரம்பித்தால் வெற்றி கிட்டிவிடும் என்று துரியோதனன் நினைத்தான். ஜோதிடத்தில் வல்லவன் சகதேவன். அவனிடமே சென்று நல்ல நாளை குறித்து கொடுக்கச் சொல்லி கேட்கிறான். அமாவாசை அன்று சரியாக மதியம் 12 மணிக்கு உன் பட்டத்து யானை போர்க்களத்தில் 4 அடி எடுத்து வைத்துவிட்டால் உனக்கு நிச்சயம் வெற்றி என்று கூறிவிட்டான். பீமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ரொம்ப கோபம். எதிரி வெற்றி பெறுவதற்கு நேரம் குறித்து கொடுத்திருக்கிறாயே, என்ன தைரியத்தில் என்று பீமன் கேட்க, கிருஷ்ணா நீ இருக்கிறாய், அந்த தைரியத்தில்தான் குறித்து கொடுத்தேன் என்கிறான் சகதேவன். அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி அன்று கிருஷ்ணன் தர்ப்பணம் செய்தார். துரியோதனன் கிருஷ்ணன் தர்ப்பணம் செய்தால் அன்று அமாவாசையாகத்தானே இருக்க வேண்டும் என்று நினைத்து யானைப்பாகனுக்கு செய்தி சொல்லி யானையை 4 அடி எடுத்து வைக்க, போர்க்களத்தில் 4 அடி எடுத்து வைக்க செய்துவிட்டான். பீஷ்மர் வந்து, ஏன் இப்படி செய்தாய், இன்று அமாவாசை இல்லை, கிருஷ்ணனுக்கு அப்பா இருக்கிறாரே, அவர் எதற்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று துரியோதனை கேட்கிறார். இதற்குள் தேவர்களெல்லாம் அங்கு வந்து விட்டார்கள். சூரியனும் சந்திரனும் வந்து விட்டார்கள். சூரியனும் சந்திரனும் இன்றைக்கு எப்படி அமாவாசையாகும் என்று கிருஷ்ணனை கேட்க, சூரியனும் சந்திரனும் எதிர் எதிர் வருவதுதானே அமாவாசை, இப்போது வந்துவிட்டீர்களே, அப்பொழுது இன்றைக்குத்தானே அமாவாசை என்று கண்ணன் கேட்க, திரளுடையாய், எப்படிப்பட்ட திறமை கிருஷ்ணருக்கு. செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. செற்றார்னா பகைவர், தீயினால சுட்டதை போல துன்பத்தை கொடுப்பவன் அப்படின்னு அர்த்தம்.
பகவானுக்கு யாரும் பகை கிடையாது. ஆனால் அவனோட அடியவர்களை யாராவது துன்புறுத்தினால் நிச்சயமாக பகவான் அவர்களுக்கு கடுமையான துன்பத்தை கொடுப்பவர். இதுக்கு பாரத போரிலேயே ஒரு உதாரணம் பார்க்கலாம். கர்ணனோட தேர் சக்கரங்கள் போர்க்களத்தில் புதஞ்சு போயிடுத்து. அந்த சக்கரங்களை விடுவிக்க மேலெடுக்க ரொம்ப கடுமையாக முயற்சித்து கொண்டிருக்கிறான். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனை கர்ணன் மேலே அம்பு எய்யுமாறு சொல்கிறார். இதை கேட்டதும் கர்ணன் இப்படி செய்வது நியாயமா தர்மமா அப்படின்னு கேட்குறான். அப்போது கிருஷ்ணர் சொல்கிறார், திரௌபதி ஏகவஸ்திரத்துடன் காப்பதற்கு யாரும் இல்லாமல் நின்றபோது உனக்கு 5 கணவர்கள் இருக்கிறார்கள், இருந்தாலும் அவர்கள் யாராலும் உன்னை காக்க முடியல, ஆறாவதாக வேணா நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கொள் அப்படின்னு சொன்னியே, அது தர்மமா? அபிமன்யுவை பின்னாலிருந்து தாக்கி வெல்ல உடைச்சு அவனை எல்லாருமாக சேர்ந்து கொன்றீர்களே, அப்பொழுது தர்மம் எங்கே போனது அப்படின்னெல்லாம் கேட்டு வரிசையாக இந்த மாதிரி எந்தெந்த சமயத்திலெல்லாம் கர்ணன் என்னென்ன அதர்மமாக நடந்து கொண்டானோ அதை எல்லாத்தையும் கிருஷ்ணர் சொல்கிறார். அப்படியே கண்ணனோட சொற்கள் கர்ணனோட நெஞ்சில் தீயாக சுட்டது. வெப்பம் கொடுக்கும் விமலன், வெப்பம் கொடுத்துட்டார் கர்ணனுக்கு. ஆனால் அப்பவும் அவர் விமலன்தான். விமலன்னா மலம் ஏதும் இல்லாதவர். அவரை எந்த பாவமோ எந்த தீங்குமோ தொடவே தொடாது. கர்ணனை கடுமையாக பேசிட்டார். ஆனால் அதனால் என்ன ஆச்சுன்னா அவனோட பாவங்கள் தான் அழிந்தன. ஆனால் ரொம்ப கருணையோட அவனுக்கும் நற்கதி கொடுத்துட்டார். ஆக எவ்வளவு அழகா செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா அப்படின்னெல்லாம் கிருஷ்ணனை புகழ்ந்து சொல்லிட்டு பிறகு மீண்டும் நப்பின்னையோட பெருமையை பாடுகிறார்கள். மிகவும் அழகானவளே, உயர்ந்த குணங்களை உடையவளே, திருவே, லக்ஷ்மி பிராட்டியை நிகர்த்தவளே, துயிலழாய் என்று துயிலுணர்த்துகிறார்கள். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு என்று சொல்கிறார்கள். உக்கம்னா விசிறி, தட்டொளினா கண்ணாடி. விசிறி என்பது துவய மந்திரத்தை குறிக்கிறது. பிறவிப்பிணியால் ஏற்படக்கூடிய வெப்பத்தை துவய மந்திரம் போக்கும். கண்ணாடி என்பது திருமந்திரத்தை குறிக்கிறது. ஆத்மாவின் சொரூபத்தை விளக்குகின்ற திருமந்திரத்தை கண்ணாடி குறிக்கிறது. இதற்கு பிறகு அவர்கள் இந்த உக்கம் தட்டொளி இவற்றோடு உன் மணாளனையும் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அதுவும் இப்போதே எம்மை நீராட்டு, அதாவது இனிமேலும் எங்களால் காத்திருக்க முடியாது, நீ உடனே தந்து, இப்பொழுதே தந்து எங்கள் விரகதாபத்தை போக்க நீராட்டுவாயாக. அந்த நீராட்டம் என்பது பிரம்மானுபவம், கிருஷ்ணானுபவம் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதை கிருஷ்ணானுபவத்தை இறைஞ்சி எங்களை கிருஷ்ணனுடன் சேர்த்து வைப்பாயாக என்று நப்பின்னையிடம் கேட்டுக்கொள்கிறார்கள்.